கம்பம் அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டி வரும் கட்டிடம் இடிந்ததற்கு தொழிலாளர்களின் கவனக்குறைவே காரணம் என்று தேனி MP தங்க தமிழ்ச்செல்வன் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தேனி மாவட்டம் கம்பம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பேறுகால மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் கட்டப்பட்டு பணிகள் முடியும் நிலையில் உள்ளது. இந்த நிலையில் கட்டிடத்தின் பால்கனி பகுதியில் நின்று வேலை செய்து கொண்டிருந்த கட்டிட தொழிலாளர்களான நம்பிராஜன், சதீஷ்குமார், ரத்தினவேல் ஆகியோர் மீது பால்கனிக்கு மேல் பகுதியில் கட்டப்பட்டிருந்த எலிவேஷன் ஸ்லாப் முற்றிலுமாக உடைந்ததில் நம்பிராஜன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயம் அடைந்த சதீஷ்குமார் மற்றும் ரத்தினவேல் ஆகிய இருவரும் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தரமற்ற முறையில் இந்த கட்டிடம் கட்டப்பட்டதால் விபத்து ஏற்பட்டு உயிர்பலி ஏற்பட காரணம் என பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி போராட்டங்களை நடத்தினர். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தேனியை சேர்ந்த கட்டிட ஒப்பந்ததாரர் பாண்டியராஜ், சைட் இன்ஜினியர்கள் வெங்கடாச்சலம், மணிவண்ணன், நவீன் மற்றும் செல்வம் ஆகிய ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இடிந்து போன கட்டிடத்தை ஆய்வு செய்வதற்காக தேனி MP தங்க தமிழ்ச்செல்வன் அப்பகுதிக்கு வந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கட்டிடம் தரமாக உள்ளது, எலிவேஷன் வேலைகளை முடித்து கட்டிடம் செட் ஆவதற்குள் முட்டு பிரிக்கப்பட்டதாலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாகவும் இந்த விபத்திற்கு முழு காரணம் தொழிலாளர்களின் கவனக்குறைவுதான் என்று கூறினார். மேலும் கட்டிட பணிகள் விரைவில் முடிந்து இங்குள்ள பொறியாளர்கள் மூலமாக உறுதித்தன்மை சான்றிதழும் பெற்று கட்டிடத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வருவோம் என கூறினார். உயிரிழந்த நபருக்கு இரங்கல் கூட தெரிவிக்காமல் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் உள்ளவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்காமல் நடந்த உயிரிழப்புக்கு அவர்களே காரணம் என்று MP பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.